PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் சாமானியன். இந்த திரைப்படத்தில் ஒரு நல்ல கதையாக எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் ராமராஜன் ரசிகர்கள் ஆலங்குளம் அருகே தென்காசி மாவட்டத்தில் டிவி மல்டிபிளைகள் இந்த திரையை 100 நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி. சப்போஸ் இந்த திரைப்படம் 175 நாள் கடந்து ஓடும் என்று நினைக்கிறேன். வெள்ளி விழா கூட காணதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த திரைப்படங்கள் இப்போ 106வது நாளாக திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மிக பிரமாதமான ஒரு திரைப்படம் சாமானியன். ராமராஜ ரசிகர்கள் எல்லா இடங்களிலும் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அதிகமாக பார்க்க வேண்டும் என்று தான் ராமராஜன் அவர்கள் அந்த பேட்டியிலும் கூறியிருக்கிறார்கள். பெண்கள் பொதுவாக இந்த திரைப்படத்தை அதிகமாக பார்க்க வேண்டும், மக்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அதனால தான் இந்த திரைப்படம் இங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. சாமானிய திரைப்படம் 100வது நாள் வெற்றி விழாவை ராமராஜன் அவர்கள் அங்கு வந்து மிக பிரமாதமாக கொண்டாடப்பட்டது. கொண்டாடப்பட்டது என்பதை விட அங்கு உள்ள ரசிகர்கள் அதிகமாக வந்து அந்த திரையரங்குகளை பல பேச்சுக்கள் பல பேருக்கு அந்த ஷோவை போட்டு காமிச்சு ராமராஜன் பேசியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சாமானியன் திரைப்படம் 100 நாள் 175 நாள் கடந்து ஓடும். இந்த திரைப்படம் ஒரு வெள்ளி விழாவாக அமையும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். வெள்ளி விழா என்பது அன்றைய காலகட்டத்தில் அதிகமாக ஓடும். இப்போ வந்த காலகட்டத்திலே 100 நாள் கடந்து ஓடிய திரைப்படம் என்றாலே அது நடிகர் ராமராஜன் திரைப்படம் தான். நடிகர் ராமராஜன் அவர்களுக்கு என்று ஒரு ரசிகர் பட்டாளம் ஒன்று. இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து பண்ணியிருப்பார். சாமானியம் என்பது அந்த கதைக்கு ஏற்றால் போல் ராமராஜன் பெண்களின் மனதில் ஆழமாக பதிய வேண்டும் என்பதற்காகவே இந்த திரைப்படங்களில் பல காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறார். மிக அற்புதமான சில விஷயங்களை செய்திருக்கிறார் ராமராஜன் அவர்கள் இந்த திரைப்படத்தில். சாமானியன் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக மக்களின் நாயகன், மக்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு. அதற்கு எடுத்தாற்போல் டிக்கெட்டு கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. அதுக்காண்டி இந்த படத்தில் ஐயோ எவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸ்ன்னு கேட்கக்கூடாது. கரெக்டான முறையில் எந்த ஒரு நஷ்டத்தையும் ஏற்படுத்தாத அளவுக்கு இந்த திரைப்படங்கள், சாமானிய திரைப்படம் ஒளி விழாக்கான இந்த திரைப்படத்தை நாம் வாழ்த்துவோம். சாமானியன் மிகப்பெரிய ஒரு வெற்றி.